வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நிறைய பேர் உங்கள் நண்பர்களோட டீமாக ஒரு குழுவாக வேலைக்கு வந்தால், நாங்கள் 5 பேர் இருக்கோம், 4 பேர் இருக்கோம், எங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை கிடைக்குமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. குழுவா டீமா வேலைக்கு வந்தா பாதுகாப்பா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மொத்தமா பாருங்க, 77 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லாம் டீமா வந்தா குழுவா வந்தா இருக்கிற வேலை வாய்ப்புகள். இப்போ நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரியான பர்சன் அப்படின்னா லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்கு. 19,000லேருந்து 21,000 சம்பளம். 6 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. Kali Ammal steels and tiles loadman வேலை தங்குற இடத்தோட கணபதி பாளையத்துல. இது டீமா வந்தா வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ரூபா அண்ட் கோ, இங்க 4 பேத்துக்கு வேலை இருக்கு. பனியன் கம்பெனியில ஹெல்பர் வேலை 14,000லேருந்து 17,000 சம்பளம். இது ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. இது டீமா வந்தா ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து மதர் அண்ட் அதர் எக்ஸ்போர்ட், இங்க 2 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. சீனிவாச கிட்ட டீமா வந்தா ஜாயின் பண்ணிடலாம், 18,000 சம்பளம். அடுத்து காஜா பட்டன்ல 3 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. வித்யாலயத்துக்கிட்ட காஜா பட்டன், சிவசக்தி காஜா பட்டன் டீமா வந்தா ஜாயின் பண்ணிடலாம், ஹெல்பர் வேலை வாய்ப்பு. படித்த படிக்காத எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு, தங்குற இடத்தோட அதுவும். அடுத்து நிட்டிங் மிஷின் ஆபரேட்டரா இருந்தா உங்களுக்கு 38,000 சம்பளம் இருக்கு, கர்டாங்காடு டூவின் கிரியேஷன். அடுத்து ஸ்ரீ சாய் டிஜிட்டல்னு சொல்லி ஒரு ஃபிளெக்ஸ் பிரிண்டிங், ஃபிளெக்ஸ் எடுக்கிற நிறுவனம், இங்க டீமா வந்தா வேலை வாய்ப்பு இருக்கு, 18,000 சம்பளம். அடுத்து பாருங்க, ஜெய விஷ்ணு கிளாத்திங் பிரைவேட் லிமிடெட்னு மிகப்பெரிய நிறுவனம், இங்க டீமா வந்தா ஜாயின் பண்ணிடலாம், 4 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பாண்ட்ஸ் நிட்டிங் மில் ஹெல்பர் 18,000 சம்பளம், இங்கேயும் டீமா வந்தா வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். டீமா குழுவா வேலை வாய்ப்பு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு GVSல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. கால் பண்ணுங்க. இன்னைக்கே நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்பு GVS இருக்கிற HR உறுதி செய்வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணி பாருங்க, கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்குது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். 470 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. 3000 பேத்துக்கு மேல வேலை வாய்ப்பு இன்னைக்கு ஒரு நாள்ல ஜாயின் பண்றதுக்கான வேலை வாய்ப்பு நம்ம GVSல இருக்கு. இவ்வளவு வேலை வாய்ப்பு எப்படி GVS வருது, ரெண்டே நாள்ல எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா 16 வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக்குற தகவல் மையம் GVS Jobs. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.